முடிஞ்சு போறது இல்ல, இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுது. அதை சேர்த்து நம்பி உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்க, அதுக்கு சொல்ற விஷயம். இன்னைக்கு சாதாரணமா எல்கேஜி விஷயம் தான் இதுவும். இன்னைக்கு எல்கேஜி நான் சொல்ற பல விஷயம் எல்கேஜி விஷயம் தான். சரி, இதெல்லாம் பெரிய விஷயமா நீங்க நினைக்க கூடாது. அது விஷயம் எங்க இருக்குன்னு கேட்டா இது எப்படி முகமதுக்கு தெரியும் என்பதெல்லாம் இருக்கு விஷயம். செய்தி புதுசு கிடையாது. இப்ப உயிரினங்கள் இருக்கு, ஆணும் பெண்ணும் சேர்ந்து சேர்க்கை செய்து இன விருத்தி பண்ணுது நம்ம கண்டுபிடிக்கிறோம். மனுஷன்ல, ஆடு மாடு கழுத குதிரையில, ஈ எறும்புல, அதுக்கும் சின்னதா இருக்கல கிருமியில கூட, கிருமியக்கும் கிருமியா இருந்தாலும் சரி, அதுகளெல்லாம் கூட என்ன செய்யுது, தனக்குள்ள தன்னுடைய ஜோடியை தேர்ந்தெடுத்து இன விருத்தி செய்யறதை நீ கண்டுபிடிச்சிருக்கான். ஆனால் தாவரங்களிலும் ஜோடி இருக்குன்னு எப்ப கண்டுபிடிச்சான்? சென்ற நூற்றாண்டுல கண்டுபிடிக்கிறான். தாவரங்கள்லையும் ஆண் இருக்குது, பெண் இருக்குது. ஒரு மரத்துல காய்க்கிற பூவுலையும் ஆண் இருக்குது, பெண் இருக்குது. ஆண் பூ பெண் பூ இருக்கு பாருங்க, ரெண்டு சேர்ந்தா தான் காய்க்கும். பூக்குற பூவெல்லாம் காய்ப்பது இல்லை. என்ன செய்யணும்? ஆண் பூவும் பெண் பூவும் சேர்க்க செய்யணுங்க. அப்பதான் ஒரு மாமரத்தினுடைய ஒரு மாங்காய் சாப்பிடுறேன்னு சொன்னா அங்க என்ன வேலை நடக்குது? ஒரு ஆண் பூவும் பெண் பூவும் இணைகிறது. அது எப்படி இணையும்? அது எப்படி இணையுங்கிறேன். மனுஷன் உயிரினம் போய் இணைஞ்சுக்கிருவான். பூ போகுமா? மரத்தை கொஞ்சம் இருட்டு போயிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு போகுமா? அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? வேற செட்டிங் பண்றான், இணையணும். அதுக்கு என்ன பண்றான்? ரெண்டு வேலை செய்யறான் அல்லாஹ். எப்படி வேலை செய்யறான்? ஆண் பூக்கள் என்று சொல்லக்கூடிய பூக்கள்ல மகரந்த பொடிகள், ஏறத்தாழ நம்முடைய உயிரணுக்கள் மாதிரி. அந்த மகரந்த பொடி என்பது ஆண்களிடமிருந்து வெளிப்படுகிற உயிரணுவுக்கு ஒப்பானது. மகரந்த பொடிகள் என்று அந்த பொடிகள் இருக்குது ஆண் பூவுல. அந்த பொடி பெண் பூவுல இருக்காது. வண்டு போய் என்ன செய்யுமா? அது சுயநலத்துக்காக வேண்டி தேன் குடிக்க போகும். வண்டு போற விஷயம் வேற நோக்கத்துக்கு போகுது. அதுல உள்ள குளுக்கோஸை எடுக்க போகும்போது காலில் வந்து ஒட்டிக்கிறோம். எது ஒட்டிக்கிறோம்? மகரந்த பொடி. அப்படியே வந்து ஒரு பெண் பூவுல உட்கார்ந்துக்கிட்டு அங்கேயும் உறிஞ்சும். உறிஞ்சும் போது நன்கொடை எது கொடுத்துட்டு போயிடும். எதை? அங்கிருந்து எடுத்த ஆண் பூவுல இருந்து எடுத்த மகரந்த பொடி வச்சுட்டு போயிடும். அந்த பூக்கள் மட்டும்தான் காய்க்கும். ஆண் பூவிலிருந்து வந்த அந்த மகரந்த பொடி, அதாவது உயிரணுன்னு வச்சுக்கிறீங்களேங்க, புரிஞ்சுக்கிறதுக்கான உயிரணு அதுக்கு பேரு, புரிஞ்சுக்கிறதுக்கு தான். அந்த உயிரணுவை எடுத்துக்கொண்டு வந்து அதுல கொண்டு வச்சுட்டு போயிடும். பச்சை உணவு அப்படி வைக்கப்பட்ட பூக்கள் மட்டும்தான் காய்க்கும். அல்லது அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா, காத்து அடிக்குது பாருங்க. காத்து அடிக்கும் போது கொஞ்சம் வேகமா காத்து அடிச்சுன்னு வைங்க, ஒரு 25ல 10 15ல அடிச்ச சாதாரண காத்து, ஒரு 25ல அடிக்குதுன்னு வைங்களேன், ஒரு 40 அடிக்குதுன்னு வைங்களேன், அப்ப ஆண் பூவுல உள்ள மகரந்த பொடிகள் பறக்கும். பறந்து கண்ணா பின்னாண்டு போய் என்ன செய்யும்? பூக்கள்ல உட்காரும். அந்த வருஷம் காய் ஜாஸ்தியா காய்க்கும்.
அதாவது இந்த வண்டு போய் உட்காரும்போது காய்ச்சல் குறைச்சு போயிடும். ஒரு வருஷம் குறையும், ஒரு வருஷம் கூடுது பாருங்களேன். ஒரே மரம் தான், இந்த வருஷம் மகசூல் கம்மி, போன வருஷம் நல்லா நிறைய இருந்துச்சு. அதே மரம் தானப்பா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூடுறது எப்படி கூடும்? வீட்டாகிட்ட போன பலவீனமாக ஆகணும். போன வருஷம் கொஞ்சம் சரியில்லை, இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது எப்படி நல்லா இருக்கு? போக போய் வீக்கு தானே. அப்படி இல்ல, போன வருஷம் காற்று பத்தல, தூவல சரியா, இந்த வருஷம் நெஞ்சிருச்சு, முடிஞ்ச சகட்டு மணி தூவி விட்டு போயிருச்சு. அப்ப தூவி விட்டோன்னாச்சு, பெண் பூக்கள்ல உட்கார்ந்த உடனே அது இப்படின்றத இப்ப சொல்லலாம். இப்ப கண்டுபிடிச்சு என்ன செய்யலாம்? ஆராய்ச்சி பண்ணி பூக்கள் ஏன் காய்க்கிறது இல்லை, இந்த பூக்கு அந்த பூக்கு என்ன வித்தியாசம், அதுல என்ன சேர்ந்திருக்கு, என்ன சேரல, அதுல எல்லாம் கண்டுபிடிக்கிற கருவிகள் வச்சுதான். இது அன்னைக்கு சொல்ல முடியுமா? 1400 சொல்ல முடியுமா? சொல்றான் பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஹுவல்லதி மத்தல் அர்ல வ ஜஅல ஃபீஹா ரவாசிய வ அன்ஹாரா வ மின் குல்லி சமராத்தி ஜஅல ஃபீஹா ஸௌஜைன் இஸ்னைனி. ஒவ்வொரு கனிவர்க்கங்களிலும் இரண்டு ஜோடிகளை, ஆண் பெண் என்ற இரண்டு ஜோடிகளை நான் படைத்து வைத்திருக்கிறேன் கனிகள்லையா. எதுக்கு சொல்றான்? சொல்லிவிடல சொல்றான், இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கிற மக்களுக்கு இதுல சான்றுகள் இருக்கின்றன. சிந்திச்சு பாடுறாங்களா? டேய், ஆண் பெண்ணு தாவரத்தில் இருக்கிறாங்களா? 1400 வருஷத்துக்கு முன்னாடி தாவரத்தில் என்ன இருக்கு? ஆண் பெண் இருக்குதுங்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி சொல்றான், இது எங்க இருக்குது? சூரத்து ராது 3வது வசனத்துல இதை பார்க்கலாம். 20வது சூரா தாஹா சூரா 53வது வசனத்துல ஃபஅக்ரஜ்னா பிஹி அஸ்வாஜம் மின் நபாத்தின் சத்தா, பலதரப்பட்ட தாவரங்களிலிருந்து ஜோடிகளை நாம் வந்து இணைஞ்சிருக்கிறோம். அஸ்வாஜன் ஜோடிகளை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். அங்கேயும் ஜோடி இருக்கிறாங்க. ஜோடினால ஆண் பெண்ணு தான் அர்த்தம். ஜோடி இருக்குன்னு எல்லாம் சொல்லி காட்டுறோம். அதே மாதிரி சூரத்து ஷுஅரா கவிஞர்கள் என்ற சூறாவுல 7வது வசனத்துல சொல்லி காட்டுறான். அவலம் யரவு இலல் அர்லி, பூமியிலே அவர்கள் காணவில்லையா? கம் அம்பத்னா பிஹா மின் குல்லி ஸௌஜின் கரீம், மரியாதைக்குரிய எத்தனையோ ஜோடிகளை முளைக்க செய்திருக்கிறோம், ஜோடி ஜோடியாக முளைக்க செய்திருக்கிறோம். மௌத்தா போன ஆளுக்கு ஓதுற யாசின் இல்ல. அல்லாஹ் சொல்றான், சுப்ஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா மிம்மா தும்பித்துல் அர்த் வ மின் அன்ஃபுஸிஹிம் வ மிம்மா லா யஅலமூன். சுப்ஹானல்லதி, அவன் தூய்மையானவன். அல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா, எல்லாத்தையும் ஜோடி ஜோடியாக படைத்தான். எதுல எல்லாம் ஜோடியாக படைத்தான் தெரியுமா? மிம்மா தும்பித்துல் அர்து, பூமி முளைக்க செய்யுமே அதுலயும் ஜோடியை படைத்தான். வ மின் அன்ஃபுஸிஹிம், மனிதர்களாகிய அவர்களிலும் ஜோடியை படைத்தான். வ மிம்மா லா யஅலமூன், இப்ப அறியாமல் இருக்கிறார்களே அதுலயும் ஜோடியை படைத்தான். எந்த ஜோடி வரைக்கும் அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, இன்னைக்கு எலக்ட்ரான் நியூட்ரான்கிறான அந்த ஜோடியும் சொல்றான். எல்லாம் பாசிட்டிவ் நெகட்டிவ். அல்லாஹ் என்ன சொல்றான்? தாவர ஜோடி மட்டும் சொல்லல, தாவரத்தையும் ஜோடி ஆக்குன, உன்னையும் ஜோடி ஆக்குன, உனக்கெல்லாம் தெரியாம இருக்கிறியே. அந்த காலத்து மக்களை பார்த்து சொல்றான், உனக்கெல்லாம் தெரியலையே, அதுலயும் ஜோடி இருக்குடா, அதை கண்டுபிடி. ஜோடியை கண்டுபிடிச்சா லைட் எரியுது. பாசிட்டிவ் மட்டும் எரியுமா? பாசிட்டிவ் நெகட்டிவ் சேரணும் ஜோடி. எலக்ட்ரான்ல என்ன செய்யணும்? அங்கேயும் வந்து நியூட்ரான் சேரணும், அப்பதான் அணுகுண்டு வெடிக்கும். எல்லாத்துலயுமே எல்லாம் ஜோடி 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 ஜோடியாக படைத்திருக்கிறோம் என்று ரப்புல் ஆலமீன் தாரியாத்து 49ல சொல்றான், காஃபுல 7வது வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து யாசின் 36ல சொல்றான், சூரத்து லுக்மான் 10வது வசனத்துல சொல்றான், சோரா 7ல சொல்றான், 20:53ல சொல்றான், சூரத்து ராது. இத்தனை வசனங்கள்ல தாவரங்கள்ல ஜோடி. என்ன அற்புதம்! இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் என்பதற்கு அற்புதமான சான்றுகள். இன்னும் சொல்ல போனா